ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் இனியன். அனன்யா மனம் விரும்புதே உன்னை என்ற பாடலை முணுமுணுத்தபடியே மும்முரமாக சமைத்து கொண்டிருந்தாள். அவளுக்கும் இனியனுக்கும் திருமணமாகி ஒரு வாரமே ஆகிறது. நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சி குடியேறிய புது வீட்டில் இன்று சமையலையும் தொடங்கிவிட்டாள் அவள். என்னதான் வீட்டில் அம்மாவுடன் சேர்ந்து சமைத்து பழகியிருந்தாலும் தனியாக சமைக்கும்போது கொஞ்சம் படபடப்பாகவே இருந்தது அவளுக்கு. முதல் முதலாக இன்றுதான் அவள் சமையலை இனியன் சாப்பிடப் போகிறான். அதுவே அவளுக்கு பரபரப்பாக இருந்தது. இனியன் எழுந்து குளித்து சமையலறை பக்கம் வந்தான். என்ன சமைக்கிற, வீடே ஒரே மணமாயிருக்கு என்று அவள் இடுப்பை கிள்ளினான். அனன்யாவின் முகம் சிவந்து போனது. என்னங்க கால நேரத்துல என்று சினுங்கினாள். இதற்கெல்லாம் காலமால நேரம் கிடையாது என்று அவள் இடுப்பை கட்டி பிடித்தான். அவள் வெட்கத்துடன் விடுங்கள், அடுப்பில குழம்பு என்று ஒதுங்கி கொண்டாள். அவன் அருகில் கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். இருவருக்கும் காஃபி போட்டுக்கொண்டே கேட்டான், உங்களுக்கு என்ன சமையல் பிடிக்கும் என்று. நீ எது செய்து போட்டாலும் நான் சாப்பிடுவேன். பாதி நாட்கள் நானும் அப்பாவும் வெளியில சாப்பிடுவோம், மீதி நாட்கள் மாறி மாறி சமைத்துக் கொள்வோம் என்றான் அவன். அம்மா இருக்கும்போது பார்த்து பார்த்து பண்ணி தருவார்கள். அவர்கள் மறைவுக்கு பிறகு என்று பெருமூச்சு விட்டான் இனியன். இப்பதான் நான் இருக்கேன், பிறகு ஏன் கவலைப்படுறீங்க என்று அவனின் தலையை தடவினாள் அனன்யா. திருமணத்திற்கு வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த இனியனின் அக்கா போகும்போது அப்பாவையும் அழைத்து கொண்டு போய்விட்டான். இனியன் தடுத்து பார்த்தான், அப்பா என்னோடு இருக்கட்டும் என்று. அவள் அதை கேட்கவில்லை. சின்ன சிறுசுகள் சந்தோஷமாக இருப்பதற்கு நான் தடையாக இருக்கக்கூடாது என்பது அப்பாவின் மனநிலை. அதை புரிந்து கொண்டு மகளும் தன்னோடு அழைப்பதை அவரும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கிளம்பிவிட்டார். இனியன் 2 வாரம் ஆபீஸ் லீவு போட்டிருந்தான். அனன்யாவிற்கு அது வசதியாகவே இருந்தது. வீட்டை கொஞ்சம் மாற்றி அமைத்தான். தேவையான பொருட்களை இருவரும் சேர்ந்து போய் வாங்கி வந்தார்கள். அவனுக்கு வாய்க்கு ருசியாக சமைத்து போட்டாள். இருவரின் வாழ்க்கையும் சந்தோஷமாக ஆரம்பித்தது. கோயில் போனார்கள். பார்க், பீச், படம் என்று சுற்றி திரிந்தார்கள். 6 மாதம் சென்றே அவள் தாய்மை அடைந்தாள். அடுத்த 10 மாதத்தில் அவள் கையில் ஒரு அழகான பெண் குழந்தை லாவண்யா. பார்க்க இனியன் மாதிரியே இருந்தாள். குழந்தையை பார்த்து பூரித்து போவார்கள் இருவரும். இனியன் ஆபீஸ் முடிந்த கையுடன் அவசரமாக வீட்டுக்கு வருவான். லாவண்யாவை தூக்கி கொஞ்சிய பிறகே மற்ற வேலைகளை கவனிக்கப் போவான். அப்படியிருந்த இனியன் தற்போது எல்லாம் தாமதமாக வீட்டுக்கு வர ஆரம்பித்தான். அனன்யா கேட்கும்போது எல்லாம் ஆபீஸில் சரியான வேலை என்றான். ஒரு நாள் அனன்யா லாவண்யாவை தூக்கி கொண்டு கோயில் போய் வரும் வழியில் இனியனின் நண்பன் பாஸ்கரனை கண்டாள். அவன், என்ன சிஸ்டர், வீட்டில் இனியனுக்கு நிறைய வேலை வைக்கிற மாதிரி தெரியுது, ஆபீஸ் முடிகிறதுக்கு முன்பே ஓடி வந்து விடுகிறான் என்றதும் அவளுக்கு முகம் சிவந்து போனது. அவள், இல்ல, மகள் லாவண்யாவுடன் விளையாடுவதற்காக என்று கூறி சமாளித்துவிட்டு வேகமாக ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள் அனன்யா. மகளை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து குளிர்ந்த தண்ணியை எடுத்து மடமடவென்று குடித்தான். அவளுக்கு அப்போதும் வேர்த்தது. ஏன் இனியன் பொய் சொன்னான் வேலை என்று? அதே நினைவாகவே இருந்தது அவளுக்கு. சரி, வரட்டும், கேட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டாள் அனன்யா. இனியன் அன்றும் தாமதமாகவே வந்தான். கதவை திறந்த அனன்யா, ஏன் இவ்வளவு லேட் என்று கேட்டதற்கு வேலை என்று சொன்னான். ஏதோ கேட்க அனன்யா வாயை திறந்தாள். லாவண்யாவின் அழும் குரல் கேட்டதும் உடனே அவள் அருகே சென்று லாவண்யாவை மறுபடியும் தூங்க வைப்பதில் நேரம் சென்று விட்டது.
காலையில் இனியன் வேலைக்கு போகும்போது கேட்போம் என்று நினைத்தாள். அவன் வேலைக்கு போகும் அவசரத்தில் இருந்ததால் எதுவும் கேட்காமல் அமைதியாக இருந்து விட்டாள். அவன் சென்ற பிறகு மகளை தரையில் விளையாட விட்டுவிட்டு பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றி கொண்டிருந்தாள் அனன்யா. அப்போது பக்கத்து வீட்டு பரமசிவம் வந்தார். வாங்க அங்கிள் என்று அழைத்தாள் அவள். வந்தவர் நலம் விசாரித்துவிட்டு ஏதோ சொல்வதற்கு தயங்குவது போல் தெரிந்தது அனன்யாவிற்கு. என்ன அங்கிள் ஒரு மாதிரி இருக்கீங்க என்றாள் அவள். ஒண்ணுமில்லம்மா, உன்னிடம் ஒன்று சொல்லணும், அதான் வந்தேன் என்று இழுத்தார் அவர். எதுவென்றாலும் தயங்காமல் சொல்லுங்க அங்கிள் என்றாள். அது வந்து இனியனோட இன்னொரு பெண்ணை 2 தடவைகள் பார்த்தேன், கொஞ்சம் நெருக்கமாக என்றார் அவர். அவளுக்கு சுருக்கென்றது. அதை மறைத்து என்னிடம் சொன்னார். அங்கிள், ஏதோ ஆபீஸ் வேலையா அவருடன் வேலை செய்யும் பெண்ணுடன் வெளியில போனதாக என்று சமாளித்தாள். பார்த்துக்கோ அம்மா, காலம் கெட்டு கிடக்குது, நீ என் மக மாதிரி என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். அதிலிருந்து அவளுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. ஏதோ மனம் படபடப்பாக இருந்தது. இனியனுக்கு போன் பண்ணினாள். அவன் அவசரமாக பேசியதிலிருந்து வேலை அதிகம் என்று புரிந்து கொண்டாள். எப்போதும் வேலை அதிகமான நேரத்தில் போன் பண்ணினால் இனியனுக்கு அது அவ்வளவாக பிடிக்காது. அவள் கேட்க வந்த விஷயத்தை எல்லாம் கேட்பதற்கு இது நேரமில்லை என்பது புரிந்தது. சட்டென்று வேறு எதையோ கேட்டுவிட்டு போனை வைத்து விட்டாள் அவள். அவன் வீட்டுக்கு எப்போது வருவான் என்ற கடிகாரத்தை பார்த்து பார்த்து கொண்டிருந்தாள் அன்று. அவளுக்கு நேரமே போகவில்லை போலிருந்தது. மாலையில் வாசல் கதவருகே உட்கார்ந்து லாவண்யாவை மடியில் போட்டு தூங்க வைத்தாள். லாவண்யா தூங்கியதும் அறைக்கு மெதுவாக தூக்கி சென்று கட்டிலில் போட்டுவிட்டு மறுபடியும் கதவருகே வந்து உட்கார்ந்து கொண்டாள். இனியன் வருவதை கண்டதும் அழுகையும் ஆத்திரமாக வந்தது. எவளோடு போய் அலைந்து விட்டு வர்றீங்க என்று பொறுமை இழந்து கத்திவிட்டாள் அனன்யா. இதை சற்றும் எதிர்பார்க்காதவன் தடுமாறி போனான். உடனே சுதாரித்து கொண்டு முதல்ல உள்ளவா என்றான். அதற்கு மேல் அவளுக்கு கத்த பயமாக இருந்தது. மகள் எழுந்து விடுவாள் என்ற பயம் குடும்ப விவகாரத்தை வாசலில் வைத்து கதைக்கும் அளவிற்கு மனமும் இடம் கொடுக்கவில்லை. அவள் அமைதியாக உள்ளே வந்து சோஃபாவில் தொப்பென்று சாய்ந்தாள். அவன் அவளுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். மடமடவென்று வாங்கி குடித்த அவளுக்கு படபடப்பு குறையவில்லை. இனியன் அவளின் கையை பிடித்தான். உதற நினைத்த அவள் அந்த ஆறுதல் அப்போது தேவைப்பட்டது. என்னை மன்னிச்சு விடு, உன்னிடம் எனது கடந்த கால வாழ்க்கையை மறைத்ததற்கு என்றான் இனியன். என்னங்க சொல்லுறீங்க என்றாள் அனன்யா. நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேள் என்றான் இனியன். அவளும் அமைதியாக இருந்தாள். நான் முன்பு ஒரு பெண்ணை விரும்பினேன் என்றதும் அனன்யாவிற்கு தூக்கி வாரி போட்டது. ஏன் இதை என்னிடம் முன்பே சொல்லவில்லை என்றாள் அனன்யா கோபமாக. அதை சொன்னா நீ எப்படி எடுத்துக்குவ என்ற பயத்தில் மறைத்து விட்டேன் என்றான் இனியன். பிறகு ஏன் என்னை ஏமாத்தி கட்டுனீங்க என்றாள். உன்னை நான் ஏமாத்தல என்றான் அவன். சொல்லாமல் மறைப்பது ஏமாற்று வேலைதான், வேறு எப்படி சொல்வது என்றாள் ஆத்திரமாக. அவன் மௌனமாக இருந்தான். தற்போது யார் பின்னாடி சுத்துறீங்க என்றாள் கோபமாக. நீ நினைக்கும் அளவிற்கு நான் கேவலமானவன் இல்லை, நான் நடந்ததை கூறிவிடுகிறேன் என்று இனியன் ஆரம்பித்தான். ஒரு நாள் நான் காலேஜ் போவதற்கு பஸ்ஸில் ஏறினேன். அப்போதுதான் முதன் முதலில் அவளை கண்டேன். கண்டதும் காதல். பாடசாலை சீருடையில் இரட்டை பின்னலில் கையில் புத்தக பையுடன் நின்ற அவள் என்னை ஏதோ செய்தாள். இருவரும் ஒரே இடத்தில் இறங்கினோம். எனது காலேஜும் அவளின் உயர்தர பள்ளியும் ஒரே தெருவில் இருந்தது. அவளின் சீருடை உயர்தரம் படிக்கின்றாள் என்பதை புரிந்து கொண்டேன். நான் காலேஜில் முதலாம் ஆண்டு படிக்க ஆரம்பித்து இருந்தேன். அடுத்த நாளும் அதே நேரத்திற்கு அதே பஸ்ஸில் இருவரும் அமைதியாக நிற்கும் அவளை பார்க்கும்போது மெய் மறந்து நிற்பேன் என்றவனை முறைத்தாள் அனன்யா. சரி சரி முறைக்காத, அது ஒரு காலம் என்று தொடர்ந்தான்.
அவளிடம் என் காதலை சொல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. ஒவ்வொரு நாளும் அவளை பின்தொடர ஆரம்பித்தேன். அவள் வரும் பஸ்ஸில் இடையில தான் நான் ஏறுவேன். எப்படியும் அந்த பஸ்ஸில் அவள் இருப்பாள். என்னுடன் வரும் மற்ற நண்பர்களுக்கு இது தெரிய வந்து விட்டது. எத்தனை நாட்கள் இப்படி தூரத்திலிருந்து சைட் அடிப்ப, போய் முதல்ல உன் காதல் அவளிடம் சொல்லு என்றார்கள். எனக்கு தயக்கமாக இருந்தது. இதை நன்கு அறிந்த என் நண்பர்கள் எனக்கு தெரியாமல் அவளிடம் போய், உங்களை இனியன் காதலிக்கிறான், நீங்க வரும் பஸ்ல தான் அவனும் வருவான், உங்களிடம் கூறுவதற்கு தயக்கம், அதனால் தான் நாங்கள் வந்து கேட்கின்றோம் என்று கூறியதும் அதற்கு அவள் கொஞ்சம் தடுமாறிவிட்டு, யாரென்றே எனக்கு தெரியாது உங்கள் நண்பனை காதலை கூறவே பயந்து கொண்டு நண்பர்களிடம் தூது அனுப்பும் உங்கள் நண்பரிடம் கூறிவிடுங்கள், ஏற்கனவே ஒருத்தரை நான் காதலிக்கிறேன் என்று கூறிவிட்டு அவள் சென்று விட்டாள். அவள் கூறியதை நண்பர்கள் என்னிடம் வந்து கூறும்போது எனக்கு உலகமே இருண்டு போனது போல் இருந்தது. அவள் காதலை கூறுவதற்கு தைரியமில்லை என்று சொன்னதை என் நண்பர்கள் என்னிடம் மறைத்து விட்டார்கள். அவர்களுக்கு பயம் நான் திட்டுவேன் என்று. அன்று அவள் அப்படி கூறியது எனக்கு தெரிய வந்திருந்தால் சில நேரம் அவளை வெறுத்திருப்பேன். அப்போதே அவள் பொய் சொல்லுவதாக நினைத்தேன். என் நண்பன் பரத்திடம் அவளை காட்டி தேடி பார்க்க சொன்னேன். அவனும் 2 நாட்களில் வந்து சொன்ன விஷயங்கள், நானும் ஆளும் ஒரே ஊர்ல தான் இருக்கோம், இதனால் மட்டும் என் கண்ணுக்கு அவள் படலை. நான் காலேஜுக்கு வண்டியில வந்துறதுனால எனக்கு தெரியல. அவள் தம்பி அருண் எங்களுடன் வந்து கிரிக்கெட் விளையாடுவான். நீ தேடி பார்க்க சொன்ன பிறகுதான் நான் அவள் ஏறி போகும் பஸ்ஸை என் வண்டியில் பின்தொடர்ந்து போனேன். அவள் நான் இருக்கும் ஊரில் இறங்கியதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது என்றான். அதை கேட்ட பிறகு எனக்கு நிம்மதியாக இருந்தது. அவள் பெயர் லேகா. அப்போதுதான் அவள் பெயரே எனக்கு தெரியும். அவளின் பெற்றோர்கள் விவசாயம் செய்வதாகவும் அக்கா ஹாஸ்டலிருந்து படிப்பதாக சொன்னான். பரத் மேலும் சொன்னது, அவள் கைலேஷ் என்பவனை காதலிக்கின்றாள். அவள் காதலிக்கும் கைலேஷ் அவ்வளவு நல்லவன் இல்லை. நிறைய பெண்களை ஏமாற்றி இருக்கான். எப்படி போய் அவனிடம் மாட்டியிருப்பாளோ தெரியல. நீ கவலைப்படாத, எப்படியும் கைலேஷ் லேகாவை கட்டமாட்டான். அவள் உனக்கு கிடைப்பாள், நம்பிக்கையுடன் இரு என்றான். அப்போதுதான் நம்பினேன் அவள் உண்மையாகவே வேறொருவனை காதலிக்கின்றாள் என்பதை. அது தெரிந்த பின்னும் அவள் எனக்கு கிடைப்பாள் என்று முழுமையாக நம்பினேன். பரத் சொன்ன மற்ற விஷயங்களை வைத்து. பரத் சொன்னான், நீ என் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் விளையாடும் போது லேகாவின் தம்பியை உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அதன் பிறகு உன் பாடு. என்னை ஏதோ மாட்டி விட்டுறாத. உன் காதலுக்கு நான் உதவ போய் என்ன ஊர்ல இருக்க விடாம பண்ணிடாத என்றான் அவன். அதன் பிறகு பரத் வீட்டுக்கு நான் போக ஆரம்பித்தேன். எனக்கு லேகாவின் தம்பி அருணை அறிமுகப்படுத்தி வைத்தான் பரத். அனைவரும் கிரிக்கெட் விளையாடுவோம். நான் அருணுடன் ஒட்டிக்கொண்டேன். அவனுக்கும் என்னை பிடித்திருந்தது. என்னை அவன் வீட்டுக்கு அழைத்தான். நானும் அதற்காகத்தான் காத்திருந்தேன். அவர்கள் வீட்டுக்கு போக ஆரம்பித்தேன். எனக்கு லேகாவை பார்த்தா போதும், என்னை காணும்போது ஒரு புன்னகையுடன் உள்ளே சென்று விடுவாள் லேகா. அந்த புன்னகையும் அருணின் நண்பன் என்பதால் அவளுக்கு தெரியாது. நான் தான் இனியன் என்றதும் உடனே அனன்யா அப்படி என்றால் அவளையும் ஏமாத்தியிருக்கீங்க என்றால் கடுப்பாக. இல்லை என்றான் இனியன். அவளின் அம்மா கனகா என்னிடம் நன்றாக பழக ஆரம்பித்தார்கள். அதற்கு காரணம் லேகாவின் அப்பா பரமேஸ்வரன் காலையில் விவசாயத்தை கவனிக்க போனால் தாமதமாக தான் வீட்டுக்கு வருவார். மூத்த மகள் லதாவும் வீட்டில் இல்லை. அருண் படிப்பு விளையாட்டு என்று போய்விடுவான். லேகா அவளின் காதலை பெற்றோர்கள் வெறுப்பதால் குடும்பத்துடன் ஒட்டுதல் இல்லை. அதனால் கனகா என்னை எதிர்பார்ப்பார்கள். நானும் அவர்களிடம் ஆண்டி என்ற உரிமையுடன் பழக ஆரம்பித்தேன் என்றான் இனியன். ஆமா, வருங்கால மாமியார் என்ற உரிமையில் பழகியிருப்பீங்க. நீங்க லேகாவிற்காக தான் வீட்டுக்கு வருவது தெரிந்திருந்தால் அப்போதே உங்களை துரத்து விட்டு இருப்பார்கள் உங்கள் அருமை ஆண்டி என்றாள் அனன்யா.
கனகா ஆண்டி என்னை எப்போதும் எதிர்பார்ப்பாங்க. எனக்கு காலேஜ் முடிஞ்சதும் அவங்க வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வருவேன். கிரிக்கெட் விளையாட அருண் போகும்போது என்னையும் கூப்பிடுவான். ஆண்டி என்னை விடமாட்டாங்க. அம்மாவுக்கும் உனக்கும் தான் சரிப்படும் என்று அருண் சொல்லிட்டு போயிடுவான். பரத் காணும்போது கிண்டல் பண்ணுவான், எங்களையெல்லாம் மறந்து விட்டியோ என்று. லேக்கா வீட்டில் இருந்தால் எனக்கு எங்கும் போக தோணாது. இத்தனைக்கும் அவள் எனக்கு காஃபி கொண்டு வந்து தருவதோடு சரி, இரண்டு வார்த்தைகள் கதைப்பாள். அதற்காகவே அவர்கள் வீட்டில் உட்கார்ந்திருப்பேன். ஆண்டி குடும்ப விஷயங்கள் எதையும் என்னிடம் மறக்காம எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்படிதான் லேக்காவின் காதலையும் சொன்னாங்க. அவள் விரும்பும் பையனை எங்களுக்கு விருப்பம் இல்லை, இவள் அவனையே கட்டுவேன் என்று பிடிவாதமா இருக்கிறா என்று கவலைப்படுவார்கள். சரி ஆண்டி விடுங்க, அதுக்கு இன்னும் வயசு இருக்குதானே, அப்போது எதுவும் மாறலாம் என்று ஆறுதல் கூறுவேன் என்றான் இனியன். அந்த ஆண்டி பாவம், உங்கள் கள்ளத்தனம் தெரியாமல் உங்களை நம்பினார்களே என்றாள் அனன்யா. ஒரு நாள் லேக்காவிடம் தனியா பேசுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போதுதான் நான் இனியன் என்றும் என் நண்பர்கள் உங்களிடம் வந்து கேட்டது எனக்காக தான் என்றதும் அவள் ஆச்சரியப்பட்டு போனாள். பிறகு எப்படி நீங்கள் எங்க வீட்டில் இருக்கீங்க என்றாள் லேக்கா. உங்கள் தம்பியின் நண்பன் என்பதோடு முடித்து கொண்டேன். பிறகு அவள் என்னை காணும்போது கதைப்பதை குறைத்து கொண்டாள். எனக்கு அது கவலையாக இருந்தாலும் அவளை பார்க்க கிடைப்பதுவே போதும் என்று நினைத்துக் கொள்வேன். நான் காலேஜ் இறுதி ஆண்டில் படித்தேன். லேக்காவும் காலேஜ் சேர்ந்து 2 ஆண்டுகள் முடிந்து விட்டது. வேகமாக ஓடியது நாட்கள். ஏதோ காரணத்தால் லேக்காவின் காதல் கைலேஷுடன் தொடரவில்லை. அதுவும் கனகா ஆண்டி தான் என்னிடம் சொன்னார்கள். எனக்கு மனதிற்குள் சந்தோஷமாக இருந்தது. எப்படியும் இனி அவள் எனக்குத்தான் என்று நினைத்தேன். கனகா ஆண்டியிடம் என் காதலை கூறிவிடணும், இனியும் மறைக்கக்கூடாது என்று முடிவெடுத்து அவர்களிடம் சொல்வதற்கு நான் நினைத்த போது அவர்கள் முந்திக் கொண்டார்கள். லேக்காவிற்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவாகிவிட்டது. மாப்பிள்ளை வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, விரைவில் திருமணம் நடக்கும், கட்டாயம் குடும்பத்தோடு வந்துவிடணும் என்றார்கள். அதை கேட்டதும் நான் தலை சுற்றி கீழே விழாத குறைதான். சரி ஆண்டி என்று கூறிவிட்டு எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்து விட்டேன். லேக்காவின் காதலை வெறுத்தவர்கள் இதுதான் சந்தர்ப்பம் என்று அவசரமாக மாப்பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணிவிட்டார்கள். இதை அறிந்த பரத் என்னைத்தான் திட்டி தீத்தான். அவ்வளவு நாட்கள் அவர்கள் வீட்டுக்கு போனவன் ஆண்டியிடம் உன் காதலை கூறி சம்மதிக்க வைத்திருக்கலாம், நீ ஒரு முட்டாள், இப்போது கவலைப்பட்ட அளவுல அர்த்தமில்லை என்றான். நான் போய் கதைப்பதாக சொன்னேன். நான் வேண்டாம் என்று தடுத்து விட்டேன். இது லேக்காவின் சம்மதத்தோடு நடக்கும் திருமணம், அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை என்றதும் பரத் அமைதியாகிவிட்டான். எனக்கு லேக்காவின் திருமணத்திற்கு அருண் அழைப்புதல் கொடுத்தான். நான் போகவில்லை. என் மனதில் ஏற்பட்ட காதல் எனக்குள் புதைந்து போனது. அதனால்தான் உன்னிடம் எதையும் நான் கூறவில்லை என்றான் இனியன் அனன்யாவிடம். அதே லேக்கா தற்போது தன் கணவனை வெளிநாட்டில் பறிகொடுத்துவிட்டு தனிமரமாக நம் கம்பெனியில் புதிதாக வேலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறாள் என்றதும் என்னங்க என்று அனன்யா பதறி போய்விட்டாள். நீயே பதறி போகும்போது என்ன கொஞ்சம் யோசித்து பார் என்றான் இனியன். அவளுக்கு கவலையாகத்தான் இருந்தது. அவளை கண்டதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவள் என்னிடம் வந்து சகஜமாக பேசினாள், நலம் விசாரித்தாள். தற்போது ஹாஸ்டலில் தங்கியிருப்பதாகவும் வாடகைக்கு தனியறை பார்ப்பதாகவும் சொன்னாள். அவளுக்கு இந்த ஊரில் வேறு யாரையும் தெரியாது என்னை தவிர.
அதனால் அவளுக்கு வாடகைக்கு அறை தேடி கொடுப்பதற்காக அவளுடன் 2-3 தடவைகள் வெளியில் சென்றேன். அதை பார்த்துவிட்டு உன்னிடம் தப்பாக சொன்னார்களா என்றான் இனியன். ஆமா, பக்கத்து வீட்டு பரமசிவம் அங்கிள் சொன்னார் என்றாள் அனன்யா. லேகாவின் மீது இன்னும் காதலா என்றாள் அனன்யா. இது என்ன கேள்வி? அவள் என்னை எப்போதோ அப்போதே காதலிக்கவில்லை. தற்போது நான் உன் கணவன், லாவண்யாவுக்கு அப்பா. அவளுக்கு உதவி செய்தேன், அவ்வளவுதான் என்றான் இனியன். அவளுக்கு முழு நம்பிக்கை இல்லை என்றாலும் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் அனன்யா. அன்று இரவு அவளுக்கு தூக்கம் வர மறுத்தது. பல குழப்பம் மனதில். இனியன் மறுபடியும் அவளை காதலித்து விடுவானோ, அல்லது தனிமரமாக நிற்கும் லேகா இவனை காதல் என்ற பேரில் என்னிடமிருந்து பிரித்து விடுவாளோ? ஏன் இங்கு வந்து சேர்ந்தாள்? இவன் வேலை செய்யும் கம்பெனியில் முன்பே இவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்குமோ? இவன் வர சொன்னானோ? இப்படி பல சந்தேகங்கள் அவள் மனதில் தோன்ற ஆரம்பித்தது. கண்ணீரும் எட்டி பார்த்தது. இனியன் காலையில் வேலைக்கு போக தயாரானான். அவனில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த பதட்டமும் இல்லை. அனன்யா மனம்தான் படபடத்து கொண்டே இருந்தது. ஏதோ அவள் தப்பு செய்த மாதிரி. இனியன் வேலைக்கு போகும்போது லாவண்யாவிடம் கொஞ்சிவிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத என் அரும மனைவியே என்று கிண்டல் செய்துவிட்டு சென்று விட்டான். அது அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது மனதிற்கு. இவன் நம்மை விட்டு போக மாட்டான் என்ற அந்த நம்பிக்கையில் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள் அனன்யா. இனியனிடம் லேகா சொன்ன சிலவற்றை அனன்யாவிடம் மறைத்து விட்டான். நான் உங்களிடம் மறுபடியும் காதலிக்க நினைத்து என் அம்மாவிடம் உங்களை பிடித்திருப்பதாக சொன்னபோது அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மறுபடியும் காதல் என்று தொடங்கி விடாதே, நாங்கள் பார்க்கும் மாப்பிள்ளையை கட்டிக்க என்று கண்டிப்புடன் கூறிவிட்டார். மறுபடியும் காதலுக்காக அம்மாவிடம் போராட எனக்கு தைரியமில்லை. முழுமையாக நம்பி கைலேஷை காதலித்து அவன் என்னை ஏமாற்றிவிட்டு போய்விட்டான் என்றாள் லேகா. எனக்கு முன்பே தெரியும் அவன் உன்னை ஏமாற்றி விடுவான் என்றான். லேகா அவனை பார்த்தாள். உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன் என்கிட்ட முன்னே சொல்லலை என்றாள் அவள். அப்போது நான் அதை உன்னிடம் கூறியிருந்தால் நீ நம்பியிருக்க மாட்ட. நான் உன்னை காதலிப்பதற்காக பொய் கூறுவதாக நினைச்சிருப்ப. அதனால் தான் நான் உன்னை தொடர்ந்தேன். என்றாவது ஒரு நாள் நீ எனக்கு கிடைப்ப என்ற நம்பிக்கையில் பெருமூச்சு விட்டான் இனியன். இருவரிடமும் சிறு அமைதி நிலவியது. இது என் தலையெழுத்து, வாழ்க்கையே மாறி போய்விட்டது. நான் காதலித்தவனும் ஏமாத்தி நீங்களும் கிடைக்காம கட்டியவனும் போய் சேர்ந்து விட்டான் என்று கூறும்போது லேகாவின் கண்கள் குளமாகிவிட்டது. இனியனுக்கு லேகாவை கட்டிப்பிடித்து ஆறுதல் கூற வேண்டும் போல் இருந்தது. கட்டுப்படுத்தி கொண்டான். கவலைப்படாதே என்று சொன்னவனுக்கு அவனால் கவலைப்படாமல் இருக்க முடியவில்லை. முதல் காதலை யாராலும் மறக்கவே முடியாது என்பது உண்மைதான். உண்மையான காதல் ஒருபோதும் மாறாது. இதையெல்லாம் அனன்யாவிடம் கூற முடியாது. லேகாவை ஒரேடியாக ஒதுக்கவும் முடியாது. தற்போது இனியனுக்கு லேகாவின் மீது காதலை விட அனுதாபங்களே நிறைந்திருந்தது. அதுவே மறுபடியும் காதலாக மாறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தான் இனியன்.